வேதாகமத்துல உதவிக்காரர்கள் இருக்கிறார்கள், தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்கள் இருக்கிறார். இந்த தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாய் ஒரு காலத்துல யாரா இருந்திருப்பார்கள்? உதவிக்காரராக இருந்திருப்பார்கள். ஒரு உதவிக்காரர்களுடைய ஊழியம் எப்படிப்பட்டதா இருக்க வேண்டும் என்று சொன்னால், சுயநலம் இல்லாத தலைமைக்கு சுயநலம் இல்லாத உதவிக்காரர்கள் மிக அவசியமா இருக்கு. எல்லா தலைமையிலும் சரியா இருக்குன்னு நம்ம சொல்லல. சில இடங்கள்ல சுயநலம் இல்லாத தலைமைகள் இருக்கின்றன. யதார்த்தமா எடுத்தோம்னா நெகேமியா, அவர் தனக்கென்று அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளவில்லை. தான் அந்த இடத்துல பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஊழியத்தை செய்யவில்லை. அவருடைய வாழ்க்கையில நாம பார்க்கிறோம். அவருக்கு உதவி செய்கிறவர்கள் மனமுவந்து செய்தார்கள். ஆனா பெரும்பாலான இடங்கள்ல என்ன நடக்குதுன்னா, தாங்கள் அடுத்து அந்த தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்பதற்காகவே உதவிக்காரர்களாய் மாறுகிறார்கள். அங்கு நோக்கமே தவறாய் இருக்கிறது. அந்த ஊழியம் அங்கீகரிக்கப்படாது. அவர்கள் தலைமை பொறுப்புக்கு வரலாம், தப்பில்லை. ஆனால் தலைமை பொறுப்புக்காகவே நான் உதவிக்காரராய் சேருகிறேன் என்று ஒருவர் சேரும் பொழுது அங்கு நோக்கம் தவறாய் மாறிவிடுகிறது. அவர் நிச்சயமாய் உதவிக்காரராய் இருக்க முடியாது. எப்படா வாய்ப்பு கிடைக்கும், நம்ம இந்த இடத்துல போய் உட்காரலான்னு ஏதாவது சான்ஸ் தேடிக்கிட்டே இருப்பாரு. ரொம்ப கவனமா நாம இருக்கணும். இது எல்லா இடத்துலயும் பொருந்தும். சபையில மிக நேர்த்தியா இது பொருந்தக்கூடிய ஒண்ணா இருக்கு. சபையில ரெண்டே ஊழியம் மிக முக்கியமான பொறுப்பு. ஒன்னு மேய்ப்பன், கண்காணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொன்னு உதவிக்காரர்கள், டீக்கன். தீர்க்க தரிசன ஊழியங்கள் இதெல்லாம் சொல்லப்பட்டாலும் சபையை நடத்துவது இந்த ரெண்டு தான். மேய்ப்பனுடைய ஊழியம், டீக்கனுடைய ஊழியம். 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தை வீட்டுல போய் வாசிங்க. இந்த ரெண்டு ஊழியர்களுக்கு தான் தகுதியை தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த ரெண்டு பேரும் இந்த மாதிரி தகுதியா இருக்கணும். அவங்களை எடுத்து சபையில வைங்க. கண்காணியானவன் ஒரே மனைவியுடைய புருஷனா இருக்க வேண்டும், மதுபானம் அருந்துகிறவனா இருக்கக்கூடாது, அவன் தன்னுடைய பிள்ளைகளை சகல நல்லொழுக்கத்திலும் கீழ்ப்படிய பண்ணுகிறவனா இருக்க வேண்டும். அதே போல உதவிக்காரர்கள், உதவிக்காரிகள். கண்காணி என்று சொல்லும் பொழுது ஒரே ஆண்பாலை மாத்திரம் குறித்து சொல்லுகிறார். ஆனால் அதுவே உதவிக்காரர்கள் என்று வரும் பொழுது ஆண்பால் பெண்பால் ரெண்டையும் பயன்படுத்துகிறார். பார்த்திருக்கீங்களா அந்த வித்தியாசத்தை எங்கேயாவது? உங்களுக்கு அதை மட்டும் சுட்டி காண்பிக்கிறேன். 1 தீமோத்தேயுடைய புத்தகம் 3ஆம் அதிகாரம் முதல் வசனம் பாருங்களேன். கண்காணிப்பை விரும்புகிறவன் நல்ல வேலையை விரும்புகிறான், இது உண்மையான வார்த்தை. ஆகையால் கண்காணியானவன் அப்படின்னு சொல்லி ஒரு தகுதியை பற்றி பேசிட்டே வர்றாரு. பேசிட்டே வந்துட்டு நேரா எங்க போயிடுறாரு? 7வது வசனத்துல முடிக்கிறார். 6வது வசனத்துல அவன் நூதன சீசனா இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறார். 7வது வசனத்துல பிசாசின் கண்ணியில் விழாதபடி புறம்பானவர்கள் நற்சாட்சி பெற்றவனா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதோட முடிச்சிடுறாரு அவங்களுடைய தகுதியை. யாரு? கண்காணி.
அந்தப்படியே அப்புறம் ஒரு குரூப்பை இந்த இடத்துல கொண்டு வருகிறார், உதவிக்காரரும். இவங்களுக்கும் சில குணாதிசயத்தை வைக்கிறார். இரு நாக்குள்ளவர்கள், மதுபான பிரியர், இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவர்களாயிராமல் நல்லொழுக்கம் உள்ளவர்கள், விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியில காத்துக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படி சொல்லிட்டு 10வது வசனம், இவர்கள் முன்னதாக சோதிக்கப்பட வேண்டும், குற்றம் சாட்டப்படாதவர்களானால் உதவிக்காரராக ஊழியம் செய்யலாம். அந்தப்படியே ஸ்திரீகளும் நல்லொழுக்கம் உள்ளவர்கள், அவதூறு பண்ணாதவர்கள், தெளிந்த புத்தி உள்ளவர்கள், உண்மையுள்ளவர்களுமா இருக்க வேண்டும். இப்படி சொல்லி முடிக்கிறார். உதவிக்காரர்களை பற்றி சொல்லும் பொழுது ஸ்திரீகளையும் உதவிக்காரர்கள் லிஸ்ட்ல கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆங்கிலத்தில் இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கிரேக்க மொழியில அந்த டீக்கன் அந்த வார்த்தை தான் ஆங்கிலத்திலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. Deacon, deacon. ரோமர் 16ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல அதை தமிழ்ல எப்படி மொழிபெயர்த்திருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, கெங்கிரேயா சபையின் ஊழியக்காரின்னு ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? அதை எதற்காக ஊழியக்காரி? அது பழைய தமிழா இருக்கிறதுனால ஊழியக்காரின்னு போட்டிருக்கிறாங்க. எல்லா ஆங்கில பைபிள்லையும் அங்க என்ன இருக்கும்? டீக்கனஸ் இருக்கும். அப்ப டீக்கனஸ் என்று சொன்னால் உதவிக்காரியாக அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? இருந்திருக்கிறார்கள். வேதாகமத்துல அந்த வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சோ பெண்களுக்கென்று ஒரு ஊழியத்தை தேவன் வைத்திருக்கிறார், டீக்கனஸ் மினிஸ்ட்ரி. ஆண்களுக்கென்று ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறார். அதுல மேய்ப்பனுடைய ஊழியம் இருக்கிறது, பிளஸ் டீக்கனுடைய ஊழியம் ஆண்களுக்கு இருக்கிறது. பெண்கள் என்று வரும் பொழுது அதுல டீக்கனஸ் மாத்திரம் வைத்திருக்கிறார். இது வேதாகமத்தின்படி நாம புரிந்து கொண்ட ஒன்று. வேற எந்த அடிப்படையிலும் இதை நாம வியாக்கியானம் செய்ய முடியாது. சரிங்களா? இன்றைய காலகட்டத்துல இந்த வசனத்திற்கு விரோதமாய் நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எதுவுமே தேவனுடைய வார்த்தையின்படி போய்விட்டால் நல்லது. சரிங்களா? அதனால ஒரு சபையில பாஸ்டர் அல்லது மேய்ப்பன் என்று சொல்லுவது அது ஆண்பாலாக இருக்கிறது. அது ஏன், எதுக்கு? கர்த்தர் அதை கொடுத்திருக்கிறார். நாம் அதை ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் போர்க்கொடி தூக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை எப்படி உங்கள் தேவன் இப்படி செய்ய முடியும்? ஒரு சகோதரி இடத்துல வாக்குவாதம் கூட செய்திருக்கிறார்கள். தேவன் அப்படி செய்ய மாட்டார், அவர் மோசமானவர் அல்ல அப்படின்னு சொல்லும்போது, பழைய ஏற்பாட்டுல ஒரே ஒரு ஆசாரியன் மாத்திரம்தான் உள்ள போகணும்னு சொன்னாரே, அப்ப அந்த தேவன் மோசமானவரா நான் கேட்டேன். பதில் இல்ல. நாமளா நினைச்சுக்கிட்டோம், ஒரு வேலையை ஒருத்தருக்கு கொடுத்து விட்டால் அது பாவம், ஒரு வேலையை இன்னொருக்கு கொடுத்து விட்டால் அது நல்லது என்று நாம் நினைத்துக் கொள்ளுகிறோம். இல்ல, ஏதோ ஒரு நோக்கத்திற்கு தேவன் அதை அனுமதித்திருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் அவர் எப்பொழுதுமே ஆணையும் பெண்ணையும் சமமாகத்தான் பார்க்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு தேவனுடைய நியாயத்தீர்ப்பு நாள்ல அதிகமா பெண்களை விட ஆண்கள் மாட்டிக்கொண்டு முழிப்பார்கள். அன்னைக்கு இவர்கள் யோசிப்பார்கள், நல்ல வேலை, பரவாயில்லை, நமக்கு அந்த வாய்ப்பே வழங்கல, தப்பிச்சிட்டோம், அதிக ஆக்கினையை அடைவோம் என்று நினைத்து அநேகர் என்ன ஆகாதிருங்க, போதகர் ஆகாதிருங்கள். சோ எதுவா இருந்தாலும் ஒரு பொறுப்பு என்று வந்துவிட்டால் நாம் அதை பெருமையாய் பார்க்கிறோம். அது பெருமை அல்ல, அது மிகப்பெரிய ஆபத்து என்று வேதம் சொல்லுகிறது. என்றைக்குமே பொறுப்பு என்ன கிடையாது, பெருமை கிடையாது. ஏன் நீங்க பிரதான அப்போஸ்தலர்ல ஒரு ஆளா மாற விருப்பப்படுறீங்களா? இங்க இருக்கிற யாராவது? இன்னைக்கு பிரதான அப்போஸ்தலர்கள் ஊழியம் இல்ல, அது 12 பிரதான அப்போஸ்தலர்கள் தான். ஒருவேளை நான் ஒரு பேச்சுக்காக கேட்கிறேன், இங்க இருக்கிற யாராவது பிரதான அப்போஸ்தலர்களாய் மாற விரும்புகிறீர்களா? ஆக விரும்பினால் இன்னொன்றையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களை எண்ணெய் கொப்பரைக்குள்ள போட்டு அப்பயே கூட வறுக்க வாய்ப்பு இருக்கிறது. வெண்கல மாட்டுக்குள்ளாக உங்களை திணிச்சு தீயை எரிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லுவார்கள். பிரதான அப்போஸ்தலர்களுமே இரத்த சாட்சியாகத்தான் மரித்தார்கள். அதை நம்ம பெருமையின் பதவின்னு பாக்குறதா வேற என்னன்னு பாக்குறது? அப்போஸ்தலனாகிய பவுல் என்னைக்காவது அந்த பதவியை பெருமையாக பார்த்தாரா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. ஜனங்களுக்கு முன்பதாக நாங்கள் ஒன்றும் இல்லாதவர்களாய் இருக்கிறோம், தரித்திரராய் இருக்கிறோம், தங்களை மற்றவர்கள் மோசமாக பார்க்கிறார்கள் அப்படின்னு தான் அவர் பார்க்கிறார். சோ என்றைக்குமே தேவனுடைய சமூகத்துல நான் பாஸ்டர், நான் ரெவரண்ட், நான் பிஷப் என்பதை பெருமையாய் நினைக்காதீர்கள். நீங்கள் ஆபத்து கத்திக்கு கீழே நின்னுட்டு இருக்கிறீங்க. இயேசு கிறிஸ்து காலத்துல கூட ஆயக்காரர்கள் மற்றவர்கள் எளிதாக பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போக முடிந்தது. வேத பாரகர்கள், பரிசேயர்கள் 24 மணி நேரமும் உபவாசம், வேத வாசிப்பு என்று இருந்தவர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், உங்களுக்கு முன்னே அவர்கள் போகிறார்கள் என்று சொன்னார். ஏன் அப்படின்னு கேட்டா, அதிகம் கொடுக்கப்பட்டவனிடத்துல அதிகம் கேட்கப்படும். இதை இன்றைக்கு நமக்கு மறைத்து விட்டார்கள். அதை அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர்ல, தேவனுக்கு நீங்கள் அதிகம் கொடுத்தால் தேவன் அதிகமா என்ன செய்வார்? திருப்பி கொடுப்பார். சரிப்பா, ஆனா இதையும் சொல்லணும்ல, தேவன் யாரிடத்துல அதிகமாய் கொடுத்தாரோ விடவே மாட்டார். வட்டியும் முதலுமா கேட்டு என்ன செய்வார்? வாங்கி விடுவார். சோ நல்லதுன்னு நினைச்சுக்குங்க.